அதாவது தமிழ் சினிமாவை தவிர மற்ற எல்லா லாங்குவேஜ்லையும் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக 1000 கோடி வசூல் அடிக்கிறாங்க. ஹிந்தி கேட்கவே தேவையில்லை. டங்கல்ல ஆரம்பித்து பிகேல ஆரம்பித்து இப்போது ஷாருக் கானோட பதான், ஜவான் ரெண்டு படங்களுக்குமே 1000 கோடிக்கு மேலே வசூல் ஆயிடுச்சு. சரி, ராஜமௌலி வந்து பாகுபலி 2 பண்ணார், ட்ரிபிள் ஆர் பண்ணிட்டாரு. நம்ம பிரசாந்த் நீல் KGF 2 பண்ணிட்டாரு. ஆனால் அவங்கெல்லாம் கூட பரவாயில்லப்பா. நம்ம சுகுமார் புஷ்பா 2லேயே 1800 கோடி வசூல் பண்ணி ராஜமௌலிக்கு டஃப் கொடுத்துட்டாரு. இத்தனைக்கும் அந்த லாங்குவேஜில் இருக்கிற அந்த சூப்பர் ஸ்டாரை கம்பேர் பண்ணும்போது நம்ம தமிழ்நாட்டு super star வேற லெவல் மாசு. அவருக்கான பிஸ்னஸ் மார்க்கெட்டிங்லாம் வேற லெவல். அவருக்கு மட்டுமா, மற்ற சூப்பர் ஸ்டார்களாக இருக்கிற விஜய், அஜித், கமலஹாசனை இந்த விஷயத்தை விட்டுருவோம், அவர் வந்து கிளாஸு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 1000 கோடி வசூல் கூட வரலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது. சமீபத்தில் நடிகர் ஷியாம் கூட பார்த்தீங்கன்னா இதை குற்றச்சாட்டாக வச்சுருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் ஒரு படம் 1000 கோடி அடிக்க போகுதுன்னு ஒரு நடிகர் தெரிவிச்சிருக்காரு. அது எந்த படத்தை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. வேற யாரும் இல்லை, நம்ம சந்தீப் கிஷன், மாநகர படத்தில் ஹீரோவை நடித்தவர். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவர் கூலி படத்தில் மிக முக்கியமான கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் தான் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இப்போ தான் கூலி படத்தில் ஒரு 45 நிமிஷம் படம் பார்த்தேன், எழுதி வச்சுக்கிங்க, நான் அடித்து சொல்கிறேன், இந்த படம் 1000 கோடி வசூல் பண்ணக்கூடிய ஒரு தமிழ் படமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல பயங்கரமாக பற்றிக்கிச்சு. நிறைய பேர் ட்ரோல் பண்ணுறாங்க, ஒவ்வொரு படத்துக்கும் இப்படி தான் சொல்கிறாங்க, 1000 கோடி வசூலாக போகுது, 1000 கோடி அடிக்க போகுதுன்னு, ஆனால் எல்லாம் மண்ணை கவுது அப்படிங்கிறாங்க. சில பேர் வந்து நிச்சயமாக கூலி படம் 1000 கோடி அடிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்குது, அந்த மேஜிக்கை நிச்சயமாக lokesh kanagaraj பண்ணுவார் அப்படிங்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். கூலி 1000 கோடி வசூல் அடிச்சதுன்னா அது நம்ம தமிழ் சினிமாவுக்கான மிக பெரும் சாதனை, ஒரு பெரிய பெருமை அப்படின்னு தான் அர்த்தம்.